நம்ம குடியிருக்கக்கூடிய வீட்டில் மெயின் அந்த வாஸ்துக்காகங்கிறதுக்காகவும் ஒன்று, சயின்ஸுக்காகவும் ஒன்று, மன நிம்மதிக்காகவும் ஒன்று இருக்குது. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்குள்ளே டார்க் ரூமே இருக்கக்கூடாது. நீங்கள் அந்த டார்க் ரூம்ஸ் இருந்தாலே நெகட்டிவிட்டி உள்ளே வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். டார்க் ரூமே இல்லைன்னா எப்பவுமே வீடு பாசிட்டிவிட்டியாக தான் இருக்கும். நீங்கள் இன்கேஸ் இப்போ நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனில் அந்த ஒரு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா கூட அந்த பாத்ரூமும் வெளிச்சமாக தான் இருக்கும். பெட்ரூம் பார்த்தீங்கன்னா குபேர மூலையில் பெட்ரூம் வச்சுருப்போம். அந்த குபேர மூலையில் பெட்ரூம் வைக்கும் பொழுது அந்த லாஃப்ட் வந்து மேல் கையில் தான் நம்ம போட்டிருக்கணும். அதே மாதிரி அந்த பீரோ வைக்கிறது, அந்த செல்ஃபு வர்றது, நம்ம அந்த டோர் ஓப்பன் பண்ணோம்னா அந்த டோர் வந்து நிற்கிறது, இது எல்லாத்துலேயுமே வந்துட்டு ப்ராப்பரான வாஸ்து பார்க்கணும். ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா ஓவரால் சைட்டுக்கு மட்டும் வாஸ்து பார்க்காம ஒவ்வொரு ரூமுக்கும் வாஸ்து பார்க்கணும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரூமுக்கு எங்கே நம்மளுக்கு அக்னி ரூம் வருது, அந்த அக்னி ரூமில் தான் வந்துட்டு அந்த உங்களுக்கு அந்த கிச்சன் வர வேண்டியது இருக்குது. அந்த கிச்சனில் வந்துட்டு ஈஸ்ட்டு சவுத்து அந்த கார்னரில் தான் வந்துட்டு நம்ம அந்த கிச்சனோட அடுப்பில் வைக்க வேண்டிய இடம் இங்கே தான் வருது. அதே மாதிரி ஜலமூலை ஓவரால் சைடு ஜலமூலையில் தான் என்ட்ரன்ஸில் தான் மெயின் நிலை வைக்கணும். நம்ம மெயினாக வாஸ்துல வந்துட்டு நம்ம பார்க்கும்போது அதே மாதிரி டோர் எங்கே வருதோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு ஜன்னல் வரணும். இந்த காற்று வந்துட்டு போகிற திசை நல்லா இருந்தாலே நம்மளுக்கு வாஸ்து பர்ஃபெக்டாக வந்துடும்.